ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் இப்போ தான் தளிர் வருது. சில கிளைங்களெல்லாம் வந்து இலையெல்லாம் காஞ்சி போய் பழுத்து போய் கொட்டுற மாதிரி இருக்குது இலையெல்லாம். அதுக்கு நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தா நல்லா வளரும்ன்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், எல்லா இலையெல்லாம் இந்த மாதிரி காஞ்சி போயிடுச்சு. சில இலையெல்லாம் பழுத்துருக்கு. அதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுடணும். எப்பவுமே நம்ம ஒரு எரு கொடுக்கும்போது எடுத்துடணும். ஆனால் ஒரு பிரான்ச்சஸ் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. அதாவது இந்த இடத்துலேருந்து வந்திருக்கு. அது கொஞ்சம் மெயின் ஸ்டெம் மாதிரி தான் இது. நல்லா பூ நல்லா பூக்கும் அந்த ஸ்டெம்மில் பாருங்க. இலையெல்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க இப்போ இந்த இலையெல்லாம் கூட பெருசாகும், மொட்டும் நல்லா பூக்கும். இதில் மொட்டு வர ஸ்டேஜில் தான் இருக்குது. லைட்டாக இப்போ தான் வருது பாருங்க. ரொம்ப உள் பக்கமாக இருக்குது, மொட்டு வருதுன்னா. ஆனால் லீஃப் மட்டும் சின்னதாக இருக்குது. இப்போ இந்த இடத்துலலாம் இலையெல்லாம் சரியில்லை. நம்ம இப்போ ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்னா நல்லா வளரும். அதாவது நிறைய பிரான்ச்சஸ் போட தளிர் வரும். இது போல் பழுத்து போனால் கூட நம்மளுக்கு சரியாயிடும். அதாவது இப்போ வர தளிர் நல்லாயிருக்கும், பழுக்காமல் காயாமல். எப்போவுமே ரோஜா செடியில் வந்து இலையெல்லாம் காஞ்சி போய் பழுத்து போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக தளிர் வரும், பூக்கள் பூக்கும். இப்போ மழை டைமில் நீங்கள் இந்த இலையெல்லாம் அந்த அளவுக்கு போடணும்னு அவசியம் இல்லை. மேல் பாகத்தில் ரொம்ப போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஃபங்கஸ் வரும். வெயில் டைம்லன்னா அப்போ போடலாம், சம்மர் சீசனில். இப்போல்லாம் ரொம்ப இலையெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும் சாயில், மேல் சாயில். இப்போ நம்ம இந்த சாயில் வந்து நல்லா கொடுக்கறதுக்கு முன்னாடி இப்போ நான் என்ன கொடுக்க போகிறேன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறேன். ஆனால் நீங்கள் இந்த மழை டைமில் கொடுத்தீங்கன்னா திருப்பி மழையில் வைக்கக்கூடாது. திருப்பி ரெயினில் வச்சிட்டிங்கன்னா இந்த வேர் அழுகல் நோய் அது மாதிரிலாம் வரும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து மழை இல்லாத இடத்துல மாற்றி வச்சுடுவேன், அதுக்காக சொல்கிறேன் நான். அதுவும் சொல்லிக்கிறேன். எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் மழை இல்லாதப்ப சப்போஸ் பிளான்ட்டு சரியில்லை ரோஸ் பிளான்ட்டுன்னா நீங்கள் இந்த எரு கூட கொடுக்கலாம். அதே போல் பூத்து முடிஞ்ச ரோஜா செடி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி சாயில் லூஸ் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறோம் ஃபெர்டிலைசரோ இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசரோ. அப்போ நம்ம திருப்பி மழை வரும்போது ரொம்ப சேர் மாதிரி ஆகி செடிக்கு பாதிப்பாயிடும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது ரெயின் வரப்போ சொல்கிறது. பாருங்கள், இது வந்து சாப்பாடு வந்து நான் வந்து பழுது வந்து வெல்லம் போட்டு வச்சுருக்கேன். அதாவது இப்போ நைட்டு சாப்பாடு சரியில்லை, காலையில் கெட்டு போச்சு, அந்த மாதிரி சாதமெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி பழுதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டு வைக்கணும். சாப்பாடு இப்போ நீங்கள் சாதம் இவ்வளோ போட்டிங்கன்னா வெல்லம் இவ்வளோ போடணும். அதாவது சரி பாதியாக போடணும், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி போட்டு, இல்லை ஒரு 2 புடி சாதத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து வச்சிடலாம். 2-3 ஸ்பூன் அளவுக்கு போடலாம் வெல்லம். நாட்டு சர்க்கரை, சாதா வெல்லம் கூட போட்டுக்கலாம் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா. இல்லை அதுவும் வெல்லமும் இல்லைன்னா நீங்கள் சாதா நம்ம டீக்கெல்லாம் போடுறோம் சர்க்கரை, ஒயிட் சுகரு, அந்த வெள்ளை சர்க்கரை கூட போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இது பாருங்கள், இது வந்து கொஞ்சமாக நான் வந்து ஏற்கனவே கேரட்லாம் சீவி வச்சுருந்தேன். கொஞ்சம் கேரட் வந்து பாதி கேரட் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக வந்து எந்த அளவுக்குன்னா சின்ன கேரட் பாதி சீவிட்டு போட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்து கொஞ்சம் டீ தூள், புது டீ தூளாக போடணும். எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, புது டீ தூளாக போட்டுட்டு கொஞ்சம் வேஸ்ட்டும் இருந்தால் கூட போட்டுக்கலாம். கூடவே நான் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். புது டீ தூளும் வேஸ்ட்டு டீ தூளும் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கேரட் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒரு பிளான்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு கடலை மாவு இது போல் போட்டுட்டு நம்ம 3 டேஸ் அப்படியே ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கணும். ஆனால் இது வந்து எத்தனை நாளைக்கு வச்சுக்கணுன்னா நீங்கள் 15 டேஸ் வரைக்கும் வச்சுருந்து சாதமும் வெல்லமும் சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். இல்லை 10வது நாள்லேருந்தே கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து இதோடு மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ நம்ம இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டோம். இதில் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படி தனியாக போட்டுக்கிற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து இது சாதத்தில் செஞ்ச ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள், இது ரொம்ப நல்லா தளிர் வரும். நல்லா கலந்துட்டு நீங்கள் எப்போவுமே வீட்டில் வச்சுக்கும் போது இந்த பாட்டில் அப்பப்போ ஷேக் பண்ணி தான் வச்சுக்கணும். ஏர் எடுத்து விடணும், அப்போ தான் நல்லது. இல்லைன்னா கேஸ் ஃபார்ம் ஆகிடும், அதுக்காக சொல்கிறேன் நான். இல்லைன்னா வெடிக்கும் நம்ம திடீர்னு திறக்கும்போது. இப்போ எந்த அளவுக்கு இதில் கொடுக்கணுன்னா ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். அதாவது இது ரொம்ப பெரிய ஸ்பூன் இல்லை, இது சின்ன ஸ்பூன் தான், 5 ml அளவுக்கு. இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது பிளான்ட்டு நிறைய தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணுன்னா 3 பங்கு தண்ணி இதில் இருக்கணும். கொஞ்சம் வந்து இது வந்து 1/4 பங்கு சேர்த்துக்கணும். அதாவது நீங்கள் இது 3 பங்கு அது 3 பங்கு வச்சிங்கன்னா தண்ணியில் வந்து ஒரு பங்கு ஊற்றணும். அதாவது எந்த அளவுன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அரை கேரட்டு, ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு, டீ தூள் வேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, புது டீ தூள் ஒரு ஸ்பூனு, அந்த மாதிரி நான் கலந்துருக்கேன். 2 ஸ்பூனால் கூட நீங்கள் போடலாம், அதுக்கு மேலே போடக்கூடாது புது டீ தூள். கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கண்டிப்பாக சேர்த்தாகணும். சப்போஸ் இதில் வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா, சர்க்கரைலாம் போடல, வீட்டில் தேன் இருக்குன்னா நீங்கள் தேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சேர்த்து கூட போடலாம் நம்ம, ரொம்ப நல்லது.
தேன் எல்லா பொருளையும் இப்போ சேர்த்து நம்ம இத்தனையும் போட்டோம். தேன் கூட சேர்த்துடலாம் வேணாம், சூப்பராக தளிர் வரும். பாருங்க, நான் அதாவது இதில் சேர்க்காம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் அப்பத்துக்கு அப்பத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேன் இதில் கலக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இவ்வளோ இருக்குது. இதில் நம்ம வந்து ஒரு பங்கு தண்ணி மட்டுமே லிக்விட் ஃபெர்டிலைசர் கலந்து விடணும். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது, டார்க்காக ரொம்ப லைட்டாக தான் கொடுக்கணும். கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ இந்த மாதிரி இது வந்து நீங்கள் இதுலேயும் கெடாமல் கொஞ்ச நாளைக்கு வச்சுருக்க போகிறேன்னா நீங்கள் வெல்லம் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், மேலே கிழங்கெல்லாம் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவி விடுங்க. கொஞ்சம் பெரிய பாட்டு இது, அதுக்காக நான் வந்து 1.5 கிளாஸ் அளவு கொடுத்துருக்கேன். பாருங்க, அதாவது ஒரு கிளாஸ் அளவு ஊற்றினா கூட போதும். இது கொஞ்சம் பெரிய பாட்டு, அதனால கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.